Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 2/1/2025 மார்கழி 18 குருவாரம் என்ற வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம். வேலையாட்கள் மற்றும் குடும்பத்தில் காணப்பட்டிருந்த மன இறுக்கம் போகும். நம்பிக்கையுடன் எல்லா விதத்திலும் திட்டமிடுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சுணக்கங்கள் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது கௌரவத்திற்காகவோ திட்டங்கள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுடன் மனமிட்டு பேசுவது நன்மை. உங்களுக்கும் அவர்களுக்கும் இடைவெளிகளை ஏற்படுத்த சிலர் முனைவார்கள், கவனம். தொழில் சார்ந்த விஷயத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் அனுகூலத்தை தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் ரிஷபத்திற்கு. பிள்ளைகள் விஷயம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாள். தயவு செய்து எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். எல்லா விதத்திலும் சோம்பல் இல்லாமல் இருந்தால் அனுகூலம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் இருந்தாலும் வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் போதும். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது பல விதத்தில் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. திருமணத்தை பற்றி தள்ளி போனாலும் அதை பற்றி இன்று ஆரம்பிப்பது சந்தோஷம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நாள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிரிகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. அதே சமயம் சமூகமாக எல்லா விஷயத்திலும் ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. மனமிட்டு பேசுவது குடும்பத்தில் அந்யோன்யத்தை அதிகரிக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுவதும் துணை அல்லது துணைவியுடன் மனமிட்டு பேசுவதும் நன்மை. சுபகாரியத்தில் டக்கு டக்கென்று நல்ல காரியங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். புதிய முயற்சிகள் அனுகூலம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த இழுபறியான நிலைமை மாறும். முக்கியமாக மனதில் ஒரு சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நாள். எடுத்த காரியம் ஜெயம். தொழில் ரீதியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தைரியம் ஏற்படக்கூடிய நாள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம். உத்தியோகத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. புதிய முயற்சிகள் அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் கண்டிப்பாக நல்ல விஷயங்களுக்கு உண்டான தீர்க்கமான விவாதம் சுமூகத்தில் முடியும். கண்டிப்பாக முதலீடுகளுக்கு உண்டான நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். குடும்பத்திலிருந்து சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். அதே சமயம் கண்டிப்பாக பிள்ளைகளுடன் அனுகூலத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் தான் முயற்சிக்க வேண்டும். வெளியிடம், உத்தியோகம், தொழில் எல்லாம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பூர்வீக சொத்து அதை பற்றி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி வாங்கிய சொத்தை பற்றி யோசிப்பீர்கள். அதில் என்னாவது செய்ய வேண்டும், அதை இப்படியே இருக்கிறது என்று வருத்தப்படுவீர்கள். அதற்குண்டான ஆயத்தத்தை முன்னெடுப்பது அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக வார்த்தைக்கு விஷயத்தில் மட்டும் கவனம். வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருந்தால் மற்ற விஷயம் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். லாபம், சந்தோஷம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, பணவரவுக்குண்டான நாள். அது எந்த ரூபத்தில் வருகிறது என்று தெரியாமல் ஆச்சரியம். பழைய முதலீடுகளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட். திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயம் ஏற்றம். கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் தீரும். முதலீடுகளுக்கு கவலை இல்லாமல் செய்யலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.